வணக்கம், என்னோட பேரு ஆண்டனி யோகா மேரி. நாங்க விருதுநகர்ல இருக்கிற செயின்ட் இக்னேஷியஸ் பங்குல நாங்க இருக்கோம். நாங்க வந்து எங்க வீட்டுல வந்து ஒரு குடில் கிறிஸ்மஸ் ட்ரீ நாங்க வந்து அமைச்சிருக்கோம். இதோட நான் என்ன தீம்ல வச்சிருக்கேன் அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீல பார்ப்போம். இதுல வந்து கபிரியேல் தூதர் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னதை நாம் பார்க்கிறோம். இதுல வந்து திருவிவிலியத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மங்கள வார்த்தை சொன்னது வந்து ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் ஜாய், ஒரு மகிழ்வு வந்து இதிலிருந்து புறப்படுகிறது. இரண்டாவதாக கன்னி மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க சென்றதை பார்க்கும்போது அவங்க அவங்களோட மற்றவங்களோட ஹார்ட் சுச்சுவேஷன்ல நம்ம போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் பண்ணணும் அப்படின்றத அவங்க வலியுறுத்துறது மாதிரியும், இதுல வந்து அன்பு, அன்பின் வெளிப்பாடாக இதுல அவங்க வந்து நம்ம கன்னி மரியாள் நமக்காக சொல்றாங்க. மூன்றாவதாக யோசேப்பு கன்னி மரியாளுக்கு பேறுகால வேதனை வரும் பொழுது அவங்க ஒவ்வொரு வீடாக பேறுகாலம் பார்ப்பதற்கு வீடாக கேட்டு அலையும் போது பல காடுகளையும் ஆறுகளையும் கடந்து அவங்க வராங்க. அப்போ எங்கும் அவங்களுக்கு வீடு கிடைக்கல. ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, மாட்டுக்கொட்டியில மட்டும்தான் எங்களுக்கு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த எளிமையான இடத்தையும் அவங்க வந்து தன் தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு மீட்பர், இந்த உலகத்தின் மீட்பர் ஆகிய இயேசு கிறிஸ்துவ அந்த மாட்டுக்கொட்டில அவங்க வந்து ஆஹ் பிரசவிக்கிறாங்க. அப்போ இந்த உலகத்திற்கு நமக்கு மீட்பு கிடைக்கிறது. மீட்பின் வழியாக அமைதி, பீஸ் நமக்கு வந்து கிடைக்குது. அவர்களை பார்ப்பதற்கு இடையர்களும் ஞானிகளும் வந்து பார்க்க வராங்க. இவ்வாறாக என்னோட டீம் வந்து இந்த குடில்ல நான் வந்து பண்ணியிருக்கேன். நன்றி.